ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆங்கிலேயருக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் இந்த டாப்பிக்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் ஒரு ஆஃப்லைன் டெஸ்ட் மாதிரியே அட்டன் பண்ணலாம். நீங்கள் உங்களுடைய ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணலாம். எத்தனை பேர் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் எப்பொழுது தூக்கிலிடப்பட்டார்? ஆன்சர் அக்டோபர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. அடுத்து, ராணி வேலு நாச்சியார் திண்டுக்கல் அருகே கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் எந்த இடத்தில் வாழ்ந்து வந்தார்? ஆன்சர் விருப்பாட்சி. அடுத்து, ஆங்கிலேயர்களுடன் சண்டையிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம்? ஆன்சர் கயத்தாறு. அடுத்து, யார் ஒரு மருத்துவராகவும் மற்றும் ஆங்கிலேய அரசாங்கத்திற்கு எதிரான ரகசிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டும் மற்றும் கம்பியில்லாத தந்தி மையத்தையும் நடத்தினார்? ஆன்சர் கிருஷ்ணபாய் நிம்கர். அடுத்து சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. ஒன்று கர்னல் மாக்ஸ்வெல் மருது சகோதரர்கள். ரெண்டு ஆட்சியர் டபிள்யூசி ஜாக்சன் கட்டபொம்மன். மூணு வந்து கர்னல் அக்னியூ கோபாலநாயக்கர். நாலு வந்து கர்னல் இன்னிஸ் வேலுநாச்சியார். ஆன்சர் ஒன்று மற்றும் இரண்டு சரி. அதாவது கர்னல் மாக்ஸ்வெல் மருது சகோதரர்கள், ஆட்சியர் டபிள்யூசி ஜாக்சன் கட்டபொம்மன். அடுத்து பொறுத்துக கொஸ்டின். ஆன்சர் பூலித்தேவர் நெற்கட்டும் செவல், மருது சகோதரர்கள் சிறுவயல், கோபாலநாயக்கர் திண்டுக்கல், யாதுல் நாயக்கர் ஆனைமலை. அடுத்து பொறுத்துக கொஸ்டின். ஆன்சர் கட்டபொம்மன் பானர்மன், மருது சகோதரர்கள் Colin Macaulay, Yusuf Khan, captain Campbell, Muthuvadugar colonel Bonjour. அடுத்து கலெக்டர் ஜாக்சன் மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் ராமநாதபுரம் சந்திப்பு நிகழ்வை குறித்து விசாரிக்க அமைக்கப்பட்ட விசாரணை குழுவில் இடம்பெற்றவர்கள்? Answer William Brown, William Oram, John Cosmere. அடுத்து வேலூர் கலகத்தின் போது இந்திய இராணுவ வீரர்கள் யாருடைய கொடியை ஏற்றினார்கள்? ஆன்சர் திப்பு சுல்தான். அடுத்து மருதுபாண்டியன் மற்றும் வெள்ளை மருது தூக்கிலிடப்பட்ட கோட்டை?
ஆன்சர் திருப்பத்தூர். அடுத்து எந்த ஆங்கில படை அதிகாரி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணில் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்கினார்? இந்த கொஸ்டின் வந்து கொஞ்சம் தவறுதலாக இருக்குது. யார் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி ஆன்சரை கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல் பார்க்கலாம். அடுத்து சிவகங்கை வேலுநாச்சியாரின் உடையாள் படைக்கு தலைமையேற்றியவரின் பெயரை குறிப்பிடுக. ஆன்சர் குயிலி. அடுத்து பாளையக்காரர்களை அவர்களின் ஆட்சி பகுதிகளோடு சரியாக பொருத்துக. ஆன்சர் கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சி, கோபாலநாயக்கர் திண்டுக்கல், மருதுபாண்டியன் சிவகங்கை, கேரளவர்மா கோயம்புத்தூர். அடுத்து நபர்களை இடங்களுடன் பொருத்துக. ஆன்சர் ஊமைத்துரை திருமயம், மருது சகோதரர்கள் காளையார்கோவில், அழகுமுத்துக்கோன் கட்டாலங்குளம், தீரன் சின்னமலை ஓடாநிலை. அடுத்து பூலித்தேவரின் கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத கோட்டை. பூலித்தேவரின் கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத கோட்டை. ஆன்சர் சிவகிரி. பூலித்தேவரின் கட்டுப்பாட்டிற்குள் உள்ள கோட்டை நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர். அடுத்து கட்டபொம்மனை தூக்கிலிட்டு கொலை செய்வதை நிறைவேற்றியவர். Answer major Bannerman. அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்க. கூற்று ஏ, பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை பெற முயன்றார். காரணம் ஆர், மராத்தியர்களோடு ஏற்கனவே தொடர் போர்களில் ஈடுபட்டு கொண்டிருந்ததால் ஹைதர் அலியால் பூலித்தேவருக்கு உதவ முடியாமல் போனது. ஆன்சர் கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் ஆகியவை சரி. காரணம் ஆர் கூற்று ஏவை சரியாகவே விளக்குகிறது. அடுத்து கட்டபொம்மனை பற்றிய தகவல்களில் எவை சரியானவை? ஒன்று, ஜாக்சன் ராமநாதபுரத்தில் உள்ள ராமலிங்க விலாசில் கட்டபொம்மனை சந்திக்க இசைந்தார். இரண்டு, கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார். மூன்று, இவர் களக்காடு போரில் தோற்கடிக்கப்பட்டார். நான்கு, இவர் வேலுநாச்சியாரின் சகோதரர் ஆவார். ஆன்சர் ஒன்று மற்றும் இரண்டு சரி. ஜாக்சன் ராமநாதபுரத்தில் உள்ள ராமலிங்க விலாசில் கட்டபொம்மனை சந்திக்க இசைந்தார். கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தது பிறகு உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த லெசன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, பொறுத்துக கொஸ்டின்ஸும் அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் வந்து டென்த்தில் உள்ள சிக்ஸ்த்து லெசன் அதை வந்து தரவாக லைன் பை லைனாக வந்து ரீடிங் விட்டாலே போதும். இது வந்து ஃபுல்லாகவே வந்து டென்த்தில் உள்ளதை ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் தான் நம்ம இது வரைக்கும் பார்த்தது. ஓகேவா? இது வந்து ஒரு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு எப்படி படிக்கணுங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஓகே, அவங்க மெயினாக வந்து அதுக்கு தலைமை தாங்கியது யார், எங்கே தூக்கிலிட்டாங்க, எந்த ஆண்டு வந்து தூக்கிலிட்டாங்க, அவங்கள வந்து அடக்கியது யார் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். புலித்தேவர், கட்டபொம்மன், வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை. ஓகேவா? இவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் கேட்குறதுனால எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிறது நல்லது. ஓகேவா? டென்த்து ஸ்டாண்டர்டே போதுமானதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எதுவாக இருந்தாலும் என்னங்கிறத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறதையும் சொல்லுங்கள். முடிஞ்சளவு லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க யாரும் இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.